திருப்பூர் வடக்கு தொகுதி செட்டிப்பாளையம் ரிங் ரோடு எழுபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் இஎஸ்ஐ இஎஸ்ஐ மருத்துவமனை கொண்டு. நான் ஏற்கனவே சொன்ன ஆறு அம்மா மினி கிளினிக் திறந்தோம். பெருமாநல்லூர் மேம்படுத்தப்பட்ட நிலையத்திற்கு இருபத்தஞ்சு மதிப்புள்ள புதிய சுகாதார நிலைய கட்டிடம் கட்டி கொடுத்தோம். திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் சுமார் அறுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட்டது அதிமுக ஆட்சி. குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மானியத்துடன் சுமார் ஆறாயிரம் வீடுகள் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு கொடுக்கப்பட்டது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் Angeripalayam road, Sakthi theatre road, Kumaranandapuram அறுபது அடி ரோடு ஆகிய பகுதியில் புதிய கான்கிரீட் சாலை இருபத்தி ஏழு கோடியில் அமைச்சு கொடுத்தது. சுமார் பத்து கோடி மதிப்பீட்டில் பள்ளி கட்டிட பணிகள் நபார்டு மூலம் நடைபெற்றது. குடிமராமத்து திட்டத்தின் மூலம் பல ஏரிகள் குளங்கள் தூராறப்பட்டது. நல்லாத்துப்பாளையம் பாலம் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. பனியன் தொழில் வளர்ச்சிக்கு தடையில்லா மின்சாரம் கொடுக்கப்பட்டது. இரண்டாம் மண்டலத்திற்கான புதிய கட்டிடம் சுமார் ரெண்டரை கோடியில் நாங்கள் கட்டப்பட்டது. புதிய வட்டார போக்குவரத்து கழகம் ரெண்டரை கோடி மதிப்பில் கட்டப்பட்டது. நெருப்பெரிச்சல் பகுதியில் புதிய சார் பதிவாளர் அலுவலகம் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. பிற்படுத்துவோர் மற்றும் சீர்பணியின் மாணவர்கள் தங்கும் விடுதி சுமார் எண்பத்தி ஒரு லட்சத்தில் கட்டப்பட்டது.